அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொருந்தும் ரொம்ப. ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு ஒரு விஷயத்துக்காக கோபப்படுறாங்களோ அதெல்லாம் அந்த அளவுக்கு உண்மை நிறைய இருக்கும். ராசியில் சந்திரன் நீச்சமாகிற ஒரு ராசி. ஏன்னா செவ்வாய் ஆட்சியாக உள்ள ஒரு ராசினாலும் இந்த விருச்சிக ராசி தான். கார்த்திகை மாதம் இந்த சூரியன் இந்த ராசியில தான் பயணிப்பார். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு விதமான பயமும் ஒரு விதமான சந்தேக குணமும் ஒரு விதமான முரட்டுத்தனமும் நிறைந்தவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அன்பு செலுத்தும் விதத்தில் கூட எந்த அளவுக்கு ஒருத்தர்கிட்ட அன்பு செலுத்துகிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட பகை பாராட்டுவதிலையும் ரொம்ப உச்சத்துக்கே செல்வாங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பானவங்களாக இருப்பாங்க. உண்மையாக வெளிப்படையாக பேசக்கூடியவங்க அப்படின்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். அரைக்குறை அறிவு ஆபத்தானது அப்படின்னு உணர்ந்தவங்க. அதனால தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அதிக கோபப்படக்கூடியவங்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. எதையுமே முழுமையாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அரைக்குறையாக விட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது பிடிக்காது. நஷ்டம் வந்தாலும் சரி, அதில் லாபம் வந்தாலும் சரி, அதை முழுசாக ஒன்று பண்ணி பார்த்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு விஷயத்தில் இவங்க இறங்கிட்டாங்க அப்படின்னா அதில் உள்ள பல நுணுக்கங்களை ஆராய்ந்து கற்று தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். நீங்கள் கூட உங்களுடைய வீடுகளில் உறவுகள் வகையில் யாராவது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா நம்மளும் நிறைய பேர்த்த பார்க்குறோம் இல்லையா, இவங்க எந்த மாதிரியான குணங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா ஒரு சிலருக்கு இது பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. அவங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். ஆனாலும் இது பொதுவான பலன்கள் தான். சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மேலே எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ எங்கேருந்து எடுக்கப்பட்டாங்கன்னா, ஒரு நரசிம்மர் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் செய்யப்பட்ட பொழுது எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி. உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நரசிம்மருக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது சேலம் மாவட்டத்தில் நங்கவள்ளி என்ற கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. ரொம்ப பழமையான கோவில். ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ரொம்ப பழமையான நரசிம்மர் ஆலயம்னா இந்த நரசிம்மர் ஆலயத்தை சொல்லலாம். இந்த கோவிலில் போய் வழிபட்டிங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வேலை இல்லாதவங்க போய் வேலை கிடைக்கணும் அப்படின்னு சனிக்கிழமை தோறும் நரசிம்மரை வழிபட்டிங்கன்னா கூடிய விரைவில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அது மட்டுமல்ல, நிறைய குழந்தை பேர் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டிங்கன்னா இதெல்லாம் நிவர்த்தியாகும். சரி, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அடுத்து வருகின்ற 30 நாளும் நீங்கள் கொடுத்த வேலையை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப தெரியும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ரொம்ப சிறந்து விளங்க போகிறீங்க. ஏன்னா கொடுக்குற வேலையை அப்படி சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத அளவுக்கு நிறைய பணவரத்து இந்த மாதத்தில் வந்து சேரும். உங்களுடைய ராசியில் இருக்கும் வக்கரக சனியால் மனதில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நைட்டு பகலாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு வீண் பிரச்சனையும் வராது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கொஞ்சம் அனுசரித்து நிதானமாக யோசித்து செயல்படுங்க. கரெக்டாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே வேளையில் உங்களுடைய ராசிநாதன் பார்த்திங்கன்னா நிறைய தன்னம்பிக்கையை கொடுப்பார். அதனால் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த வேலையில் இறங்கணுமா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதனால் இந்த டைமு ரொம்ப யோசித்து சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த அளவுக்கு உதவிகளும் இந்த மாதத்தில் கிடைக்கும். எந்த காரியமுமே ஆராய்ந்து செயல்படுறது கொஞ்சம் நல்லது. தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்ப்பதனால ரொம்ப யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீண் அலைச்சல் அதிகரித்தாலும் பண விரயமும் கொஞ்சம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல ரொம்ப சிரமப்பட்டு புதிய ஆர்டரை பிடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். மனதில் வியாபாரம் பற்றிய ஒரு கவலை இருக்கும். இந்த நம்ம ஒரு தொழிலே தொடங்குறோம், அதில் நல்ல முன்னுக்கு வருவோமா, என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான கவலை இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலுவலக பணியில் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக இருங்க. நிதி சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, அதே மாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்மந்தமாக இருக்கிறவங்க பணத்தை யாருக்காவது கொடுக்குற மாதிரி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. அதே மாதிரி பொருள் ஏதாவது வெளியில் அனுப்புகிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக எண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அனுப்புறது நல்லது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறைந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால வீட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களுடைய நலனில் கூட கொஞ்சம் கூடுதலாக அக்கறை செலுத்துனீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உடல் களைப்பு, சோர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க, கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. எவ்வளோ வேலை இருந்தாலும் கரெக்டான நம்ம உணவு எடுத்துக்கிறது, கொஞ்ச நேரம் மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கிறது இதெல்லாம் இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த காரியத்தில் ஈடுபடும் போதும் கொஞ்சம் யோசித்து மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்பட்டீங்க அப்படின்னா அலைச்சல் அதிகம் ஏற்படாது, செலவுகளும் கொஞ்சம் குறையும். அதனால் கொஞ்சம் மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி நிறைந்த மாதமாக அமையும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசியில் கலைத்துறையை சேர்ந்தவங்க இருக்கிறவங்க பிரச்சனை கொஞ்சம் குறையும். ஏன்னா இதனால் வரைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பேசும்போது கூட கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது விட்டுருவீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசுங்க. அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் இந்த மாதத்தில் நீங்கள் ஏற்றுக்காதீங்க. வழக்கத்தை விட கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. பொருள் வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதிய முயற்சி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுங்க. தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தில் விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். பாடங்களை படிக்கும்போது கூட கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விளையாட்டுத்தனமாக இந்த டைம் விட்டுட்டீங்க அப்படின்னா பாடங்கள்லாம் கொஞ்சம் மதிப்பெண் குறையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மேல் அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்துலேயும் கொஞ்சம் அமைதி குறையிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி கடைசி முடிவு எடுக்கும்போது நீங்கள் ஃபைனலாக ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஆலோசனை வேணால் மற்றவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர்லாம் நல்லது சொல்லுவாங்க, ஒரு சிலர்லாம் கெட்டது சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த மாதத்தில் அமையும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய மனதுக்கு யார் நல்லவங்க அப்படின்னு படுதோ அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. வீண் அலைச்சலை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கரெக்டான டைமில் வந்து உணவு எடுத்துக்கோங்க. எல்லாவற்றையும் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்றுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய செயல் புகழ் இது எல்லாமே ரொம்ப வெற்றி பெறத்தை நோக்கி பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சொல் சிந்தனை எல்லாமே ஒரே மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையாகவும் ரொம்ப திறமையாகவும் இந்த டைம் செயல்படுவீங்க. எதிர்பாராமல் சின்ன சின்ன திருப்பங்களை இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி எங்கேயாவது வெளியில் ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வரக்கூடிய ஒரு யோகமெல்லாம் அந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி மனதுக்கு கொஞ்சம் அமைதி கிடைக்கும். அதனால் அருகில் ஏதாவது முருகப்பெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 9, 10, 11 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.